இட்டாச்சி இந்த எஸ்ஐஆர்னா என்ன எதுக்காக இவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறீங்க எனக்கு அது புரியவே இல்ல யார் யாருக்கு ஓட்டு இருக்குன்னு ஒரு வெரிஃபிகேஷன் பண்றதுல என்னதான் தப்பு இருக்கு இந்த எஸ்ஐஆர்ன்றதே ஒரு பெரிய கெஞ்சூட்ஸ் தான் இதுக்குள்ள நாம மாட்டிக்கிட்டா நாம நம்மளோட வாக்குரிமையை கண்டிப்பா பறி கொடுப்போம் சரி நீ சொல்லு ஓட்டு போடுறதுக்கு உனக்கு என்ன வேணும் பதினெட்டு வயசு இருக்கணும் அப்புறம் ஓட்டர் ஐடி இருக்கணும் அது மட்டும் போதும்ல ஆனா இந்த எஸ்ஐஆர்ங்கிற வெரிபிகேஷன் பர்த் சர்டிபிகேட் இருப்பிடச் சான்றிதழ் ஜாதி சான்றிதழ் வருமான சான்றிதழ் ரேஷன் கார்டு பேன் கார்டு எல்லா ஆதாரத்தையும் கேக்குறாங்க ஆனா ஆதார் கார்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அது எல்லார்கிட்டையும் இருக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல நருட்டோ இப்போ ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி மட்டும் போதும்னு சொன்னா பதினெட்டு வயசு இருக்கிற எல்லோருமே ஓட்டு போடலாம் ஆனா இந்த எஸ்ஐஆர் கொண்டு வர்ற பாஜக ஆதார் கார்டை தவிர மத்த எல்லா ஆதாரத்தையும் கேக்குறாங்க என்ன லாபம் இதுல ஏதாச்சும் ஒரு குறுப் இல்லைனாலும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உன்னோட வாக்குரிமைய பறிச்சிடுவாங்க குறிப்பா தலித் மக்களும் முஸ்லிம் மக்களும் அதிகமா பாதிக்கப்படுவாங்க காரணம் அவங்க யாருமே பாஜக வாக்கு செலுத்தவே மாட்டாங்க இப்பதான் புரியுது அப்போ இந்த எஸ்ஐஆர் ஐ ஆர் வெரிபிகேஷன் பேர்ல பாஜகக்கு ஓட்டு போடாத மக்களோட வாக்குரிமைய பறிக்கிறாங்கன்னு சொல்ல வரியா கண்டிப்பா இந்த எஸ்ஐஆர் ஐ ஆர் மூலமா பீகார்ல மட்டும் அறுபத்தி அஞ்சு லட்சம் முஸ்லிம்கள் தங்களோட வாக்குரிமைய இழந்திருக்காங்க கர்நாடகாவில் மட்டும் ஒரே தொகுதியில ஆறாயிரம் பேரோட வாக்குரிமைய பாஜக பறிச்சிருக்காங்க